வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் பண்டைய நாகரிகங்கள் என்ற ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் தரப்பட்டுள்ள ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை பார்ப்போமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறையை டேஷ் என்கிறோம். விடை சித்திர எழுத்து என்கிறோம். இரண்டு, எகிப்தியர்கள் இறந்த உடல்களை பதப்படுத்தி பாதுகாத்த முறை டேஷ். விடை மம்மியாக்கம். மூன்று, சுமேரியரின் எழுத்து முறை டேஷ் ஆகும். கியூனிஃபார்ம் ஆகும். நான்கு, ஹரப்பா மக்கள் டேஷ் பற்றி அறிந்திருக்கவில்லை. குதிரை மற்றும் இரும்பு பற்றி அறிந்திருக்கவில்லை. ஐந்து, சிந்துவெளி மக்கள் இழந்த மெழுகு செயல்முறை முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கல சிலை டேஷ் ஆகும். நடனமாடும் பெண் சிலை ஆகும். ஆறு, மெசபடோமியாவின் மிக பழமையான நாகரிகம் அக்காடியர்களுடைய நாகரிகமாகும். இது தவறு, ஏன்னா சுமேரியர்களுடைய நாகரிகம்தான் அது. இரண்டு, சீனர்கள் ஹைரோகிளிபிக் முறையை வளர்த்தெடுத்தார்கள். இதுவும் தவறு, ஏன்னா எகிப்தியர்கள் தான் இந்த முறையை வளர்த்தெடுத்தார்கள். அடுத்தது, யூப்ரட்டிஸ் டைகரிஸ் ஆகிய ஆறுகள் மன்னார் வளைகுடாவில் கலக்கின்றன. இந்த கூற்றும் தவறு, ஏன்னா அது பாரசீக வளைகுடாவில் தான் கலக்கிறது. பாபிலோனிய அரசரான ஹமுராபி பெரும் சட்ட வல்லுநர் ஆவார். ஆமாம், இந்த கூற்று சரிதான். ஆக கீழுள்ளவற்றில் நாம் எதனை விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? நான்கு மட்டும் சரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணலாம். அடுத்தது ஏழு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்திருக்காங்க? யாங்சி ஆறு சீனாவின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. இது தவறு, ஏன்னா ஹோவாங்கோ ஆறு தான் சீனாவின் துயரம் என்று அழைக்கப்படுது. அடுத்தது இரண்டு, உ டி சீன பெருஞ்சுவரை கட்டினார். இந்த கூற்றும் தவறு, ஏன்னா she ஷிவாங் டி தான் சீன பெருஞ்சுவரை கட்டியவர். அடுத்தது மூன்று, சீனர்கள் வெடிமருந்தை கண்டுபிடித்தனர். ஆமாம், இந்த கூற்று சரிதான். அடுத்தது நான்கு, தாவோயிசத்தை நிறுவியவர் மென்சியஸ் என்று சீன மரபு கூறுகிறது. இது தவறு, ஏன்னா அதை நிறுவியவர் வந்து லாவோட்சு சௌ என்பவர் தான். ஆக இங்கு கொடுக்கப்பட்டுள்ளதில் எது சரி அப்படின்னா மூன்று மட்டும் சரி. அதாவது வெடிமருந்தை கண்டுபிடிச்சாங்க இல்லையா சீனர்கள், அந்த கூற்று மட்டும்தான் சரி. அடுத்தது எட்டு, பின்வருவனவற்றுள் மெசபடோமியாவை சேர்ந்த நான்கு நாகரிகங்களின் சரியான காலவரிசை எது? ஸ்ட்ரைட்டா சரியான விடைய சொல்றேன். சுமேரியர்கள், அக்காடியர்கள், பாபிலோனியர்கள், அசிரியர்கள். அடுத்தது ஒன்பது, கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? மெசபடோமிய நாகரிகத்தின் அசிரியர்கள் சிந்துவெளி நாகரிகத்தின் சமகாலத்தவராவர். இந்த கூற்று தவறு, ஏன்னா அசிரியர்கள் கிடையாது, சுமேரியர்கள்னு வந்திருந்தா நம்ம சரின்னு போட்டிருக்கலாம். ஆக கொடுக்கப்பட்டுள்ள கூற்று தவறு. அடுத்தது காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? அசிரிய ஆட்சியாளரின் ஆவணம் ஒன்று மெலுகாவில் இருந்து வந்த கப்பல்கள் பற்றி கூறுகின்றது. இதுவும் தவறு. ஏன்னா அக்காடிய ஆட்சியாளர்களின் அப்படின்னு வந்திருந்தா இந்த கூற்று சரின்னு சொல்லியிருக்கலாம். அசிரியன் வந்ததால இதையும் தவறு என்று போட்டுக்கொள்ளலாம். கூற்றும் தவறு, காரணமும் தவறு. எதை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? கடைசி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, கூற்றும் காரணமும் தவறானவை. இதை செலக்ட் பண்ணுங்க. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஷ் என்பது மனித தலையும் சிங்க உடலும் கொண்ட கல்லாலான மிகப்பெரிய உருவமாகும். விடை ஸ்பிங்ஸின் என்பது மனித தலையும் சிங்க உடலும் கொண்ட கல்லாலான மிகப்பெரிய உருவமாகும். இரண்டு, எகிப்தியர்கள் தொடக்க காலத்தில் பயன்படுத்திய உருவ எழுத்துகள் சார்ந்த முறை டேஷ் ஆகும். விடை ஹைரோகிளிபிக்ஸ் முறை அல்லது சித்திர எழுத்து முறை, எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். மூன்று, டேஷ் என்பது பல்வேறு குற்றங்களுக்கான சட்டங்களை விளக்கி கூறும் பண்டைய பாபிலோனியாவின் ஒரு முக்கியமான ஆவணமாகும். விடை ஹமுராபியின் சட்ட தொகுப்பு என்பது பல்வேறு குற்றங்களுக்கான சட்டங்களை விளக்கி கூறும் பண்டைய பாபிலோனியாவின் ஒரு முக்கியமான ஆவணமாகும். நான்கு, சௌ அரசின் தலைமை ஆவண காப்பாளர் டேஷ் ஆவார். லாவோட்சு ஆவார். ஐந்து, ஹரப்பா நாகரிகம் நிலவிய இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளின் மீதுள்ள டேஷ் உருவங்களும் ஓவியங்களும் அவர்களின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. விடை ஹரப்பா நாகரிகம் நிலவிய இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளின் மீதுள்ள சித்திர உருவங்களும் ஓவியங்களும் அவர்களின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? ஹரப்பாவில் உள்ள பெருங்குளம் அருகில் சில அறைகள் நன்கு கட்டப்பட்டிருந்தது. இது தவறு. ஏன்னா மொகஞ்சதாரோவில் உள்ள பெருங்குளம்னு இருந்திருந்தா நாம சரின்னு போட்டிருக்கலாம். ஹரப்பான்னு இருக்கு, அதனால தவறு போட்டுக்கலாம். அடுத்தது கியூனிஃபார்ம் குறிப்புகள் கில்காமெஷ் காவியத்துடன் தொடர்புடையவை. இது சரி. அடுத்தது சுடுமண்ணால் செய்யப்பட்ட உருவங்களும் செம்பில் செய்யப்பட்ட நடனமாடும் பெண் உருவமும் எகிப்தியர்களின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. இதுவும் தவறு. ஏன்னா இது எகிப்தியர்களின் கலைத்திறனை உணர்த்தல, சிந்துவெளி மக்களின் கலைத்திறனைத்தான் உணர்த்துது. அதனால தவறுன்னு போட்டுக்கலாம். கடைசி ஆப்ஷன் என்ன? மெசபடோமியர்கள் சூரிய நாட்காட்டி முறையை வகுத்தார்கள். இதுவும் தவறு. ஏன்னா எகிப்தியர்கள் தான் சூரிய நாட்காட்டி முறையை வகுத்தார்கள். அதனால இதையும் தவறுன்னு போட்டுக்கலாம். ஆக சரியானது எதுன்னா செகண்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் சரி. அடுத்தது இரண்டு, அமோன் ஓர் எகிப்திய கடவுள். ஆமாம், இது சரிதான். அடுத்தது அரண்களால் சூழ்ந்த ஹரப்பா நகரத்தில் கோயில்கள் இருந்தன. இது தவறு, கோவில்கள் எல்லாம் இல்லை. அடுத்தது பெரிய ஸ்பிங்க்ஸ் என்பது பழங்கால மெசபடோமியாவில் உள்ள பிரமிடு வடிவ நினைவு சின்னமாகும். இதுவும் தவறு. ஏன்னா எகிப்தில் உள்ள பிரமிடு வடிவ நினைவு சின்னம் அப்படின்னு இருந்திருந்தா நம்ம சரின்னு போட்டிருக்கலாம். அது மெசபடோமியான்னு இருக்கிறதுனால நம்ம இதை தவறுன்னு போட்டுக்கலாம். அடுத்தது பானை வனைவதற்கான சக்கரத்தை கண்டுபிடித்த பெருமை எகிப்தியர்களை சாரும். இதுவும் தவறு, ஏன்னா அது சுமேரியர்களைத்தான் சாரும். அடுத்தது பொருத்துக. பாரோ இவரை எகிப்திய அரசரோடு பொருத்தலாம். பாப்பிரஸ் இதனை ஒரு வகை புல் இதனோடு பொருத்தலாம். பெரும் சட்ட வல்லுனர் இவரை ஹமுராபியோடு பொருத்தலாம். கில்காமெஷ் இதனை பூமியின் மிக பழமையான எழுத்து காவியத்தோடு பொருத்தலாம். பெருங்குளம் இதனை மொகஞ்சதாரோவோடு பொருத்தலாம். மாணவர்களே, இன்று நாம் பண்டைய நாகரிகங்கள் என்ற பாடத்தில் தரப்பட்ட ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பபாய்.